நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க. டூம்ஸ் டே ஃபிஷ் ஆகுது, ஓர் ஃபிஷ் ஆகுது, அதெல்லாம் தூக்கி வெளியே போடுங்கடா, வாசுகின்னு ஒன்று இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் மறுபடியும் டிஎம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. வாசுகிங்கிற ஒரு ஸ்னேக் வந்து நம்ம கேள்விப்பட்டது சிவனோட கழுத்தில் இருக்கும் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்போம். மிகப்பெரிய பாம்பு. நம்ம இப்போவும் எங்கேயாவது கோவிலுக்கு போனோம்னா சைடில் வந்து இந்த பாம்பெல்லாம் வந்து பின்னி இருக்கிற மாதிரிலாம் வந்து சிலைகள் இருக்கும் கரெக்டாக. வெல், ஆக்சுவலாக உண்மையிலேயே 46 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி, அதாவது 4.5 கோடி வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு சின்ன ஸ்கேல் சொல்லணும்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஜீசஸ் வாழ்ந்திருக்காங்க. 4.5 கோடி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாம்பு இங்க இந்தியால குஜராத்ல வந்து ஒரு மிகப்பெரிய பாம்பு இருந்திருக்குது. அந்த பாம்போட பேரு வந்து Vasuki Indicus அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு 2005ல கண்டுபிடிச்சு 2024ல இதுதான்டான்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் பாம்பு இதுதான். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய இந்த ஓர் ஃபிஷ், இந்த டூம்ஸ்டே ஃபிஷ்லாம் சொல்றோம்ல, அதோட சைஸும் இதோட சைஸும் கிட்டத்தட்ட ஒரே சைஸா இருக்கிறதுனால நிறைய பேர் இந்த பாம்பை இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம், இதுக்கும் அதுக்கும் ஏதாவது சம்பந்தமா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வீடியோல அதை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்தியால தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பாம்பு வாழ்ந்திருக்குன்னா எவ்வளோ கிரேசியா இருக்குது. அது வாழ்ந்த காலகட்டத்தில் சிங்கம் உருவாக கூட இல்லை, புலி உருவாக கூட இல்லை, அப்போ யானையெல்லாம் இருந்திருக்கு, அதுக்கு தும்பிக்கை இல்லை. அவ்வளோ வருஷம் பழைய காலகட்டத்தில் மனிதர்கள்லாம் பிறக்கவே இல்லை. அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி எப்படி உலகம் இருந்துச்சு? அப்போ இருந்த வாசுகி பாம்பை வந்து இப்போ எப்படி கண்டுபிடிச்சாங்க? முதல்ல இதுக்கு ஏன் பேர் வாசுகின்னு வச்சாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின் இருக்குல்ல. இது எல்லாத்தையுமே இப்போ நான் உங்ககிட்ட டீட்டெயில்டாக சொல்ல போறேன். ஒரு பயங்கர கிரேசியான விஷயம். நேத்திக்கு வந்து லெவியத்தானை கேட்ட நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல வாசுகியை பத்தி சொல்லும் போது அது ஒரு பயங்கரமான விஷயம், இந்தியாவில் இருக்குது, அதை நீ என்ன சொல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. வெல், வந்தாச்சு, இதை பார்க்க ஆரம்பிக்க போறோம். பட் அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி as I always say, subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி MG Squadல சேருங்க. ஓகேவா? வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நேற்றுக்கு லெவியாத்தான் பார்த்துருப்பீங்களா, அதுக்கு முன்னாடி டூம்ஸ் டே ஃபிஷை பார்த்துருப்பீங்களா, கரெக்டாக அல்கோரிதம் உங்ககிட்ட வந்து காமிக்குது பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அது நடக்கும். எனிவே, ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கண்டுபிடிச்சிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ Vasuki Indicus அப்படின்னு சொல்லப்படுற ரொம்ப நாளுக்கு வந்து நம்ம வந்து Titanoboa அப்படின்னு சொல்லப்படுற பாம்பு தான் வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் ஸ்னேக்காக ஒரு காலத்தில் வாழ்ந்துச்சுன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 2005ல குஜராத்தில் வந்து ஒரு லிட்னைட் மைன் இருக்குது. ஓகேவா, கறி எடுக்கக்கூடிய ஒரு மைன். அதை தோண்டிட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு அங்கே தோன்றவங்க வந்து திடீர்னு ஏதோ கல் மாதிரி பார்க்குறாங்க. என்னடா கல் மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி தட்டி விட்டு அதை வெளியே எடுத்து பார்க்கலான்னு சொல்லி வெளியே எடுத்து பார்த்தா அதே மாதிரி கிட்டத்தட்ட 27 பீஸு அடுத்தடுத்து அடுத்தடுத்து இருந்திருக்குது. மண்ணுக்குள்ளே புதஞ்சு கிடக்குது ஒரு மைன். ஸோ மைன்லாம் நல்லா தெரியும்ல, அதெல்லாம் பாதாளத்துக்கு தோண்டி எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 27 பீசஸ் அடுத்தடுத்து இருக்கிறத பார்த்துக்கிட்டு அங்கே இருக்கிறவங்கலாம் குழம்பி போய் என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க. என்னங்க 27 இது ஒரே மாதிரி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு இந்த பாம்பு எலும்பு மாதிரி வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து இருந்திருக்குது. இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 2005ல இருந்து 2024 வரைக்கும் இதை பற்றி ஏகப்பட்ட ரிசர்ச் போயிட்டு இருக்குது. இது என்னவா இருந்திருக்கும், என்னவா இருந்திருக்கும். குஜராத்னு நம்ம இன்னைக்கு சொன்னால் ரொம்ப ட்ரையாக காஞ்சி போன ஒரு ஊர், ரொம்ப வந்து மழையே இல்லாத ஒரு ஊர், லேண்டாக வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குங்கிறத நம்மளோட விஷுவல் இமேஜினேஷனில் இருக்கும். பட் இந்த பாம்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது, இந்த எலும்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் இந்தியாவே வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு வந்து கிட்டத்தட்ட 47 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி, நான் சொன்ன மாதிரி 4.7 crore இயர்ஸ்க்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஐஐடி ரூக்ரே இருப்பாங்கல்ல, ஸோ அந்த டீம் ரிசர்ச்சர்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதை வந்து பியர் ரிவ்யூ வேற பண்ணுறாங்க. ஸோ சும்மா கண்டுபிடிச்சி சொன்னது இல்லாமல் இதை வந்து ப்ராப்பராக ரிசர்ச் வேற பண்ணி வந்து சொல்கிறாங்க. அதை நிறைய பேர் பார்த்து ஆமாம் கரெக்டு தாங்க, இது ஒரு பாம்புன்னு சொல்கிறாங்க. பட் ஒரு பாம்பு எப்படி குஜராத்தில் இருக்கிற ஒரு மைன்குள்ள 47 வருஷத்துக்கு முன்னாடி சிக்கி, 47 கோடி வருஷத்துக்கு முன்னாடி சிக்கியிருக்குங்கிற, 4.7 கோடி வருஷத்துக்கு முன்னாடி சிக்கியிருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4.7 crore இயர்ஸ்க்கு முன்னாடி குஜராத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம இந்தியாவில் இருக்கிற இந்த ஒரு இடம் வந்து மொத்தமாகவே இந்தியா வந்து தீவாக இருந்துச்சு. ஓகேவா, ஒரு ஐலாண்டாக தான் இந்தியா வந்து அப்போ இருந்துச்சு. நம்ம கிட்ட வந்து பாகிஸ்தான் கிடையாது, நம்ம கிட்ட வந்து சைனா கிடையாது, நம்ம கிட்ட வந்து நம்ம இமயமலையே உருவாகலை, ஹிமாலயன் மவுண்டெயின்ஸே கிடையாது. அப்போ வந்து நம்ம அப்போ தான் ஜஸ்ட் சவுத் அமெரிக்காலேருந்தும் ஆஃப்ரிக்காலேருந்தும் பிரிஞ்சு வந்துட்டு இருந்தோம். ஒரு காலத்தில் சவுத் அமெரிக்கா, நம்ம அர்ஜென்டினா இருக்கிற ஊர், நம்ம மெஸ்ஸி இருக்கிற ஊர், அப்புறம் வந்து ஆஃப்ரிக்கா, அப்புறம் வந்து இந்தியா, எல்லாமே ஒரு பெரிய லேண்ட் மாஸாக இருந்துச்சு. அதுலேருந்து இந்தியா வந்து ஒரு தீவாக பிரிஞ்சு வந்துட்டு இருந்த காலகட்டம். நீங்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே அதிகமான பாம்புகள், பாம்பை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கோம், அதிகமான பாம்புகள் வந்து டாப் 3 கண்ட்ரீஸ் வந்து பிரேசில், மெக்சிகோ, இந்தியா, இதெல்லாமே ஒரு காலத்தில் ஒன்றா இருந்த ஒரு இடம் தான். ஸோ அந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பாம்பு இருந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம். இது எந்த எக்ஸாக்டாக நம்ம டைம் லைனில் போடணும்னா, டைனோசர்லாம் அழிஞ்சிருச்சு. ஓகேவா, டைனோசர் அழிஞ்சிருச்சு. நம்மளோட மூதாதையர்கள் மேமல்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகிட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உலகத்தில் கொஞ்சம் வருஷத்துக்கு வந்து கம்ப்ளீட்டாக பாம்புகள் டாமினேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதில் நம்ம இருக்கிறதுலே மிகப்பெரிய பாம்புன்னு சொல்லக்கூடிய இந்த Vasuki Indicus அப்படிங்கிற ஒரு பாம்பு, நம்ம இப்போ மைண்டில் கண்டுபிடிச்ச பாம்பு வந்து குஜராத்தில் வாழ்ந்துருக்குது. அண்ட் அப்போ குஜராத் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு காடாக இருந்திருக்கு. இன்னைக்கு அமேசான் வந்து எவ்வளவு மழை காடாக இருக்குது, அந்த மாதிரி 47 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி, 4.7 crore இயர்ஸ்க்கு முன்னாடி குஜராத் வந்து ஒரு பயங்கர ரெயின் ஃபாரஸ்ட் மாதிரி இருந்திருக்குது. மேங்க்ரோவ்ஸ் ஃபுல்லாக தண்ணி, செடி, இதுக்கு நடுவில் தான் இந்த Vasuki Indicus அப்படிங்கிற ஒரு பாம்பு வாழ்ந்திருக்கும். இதோட சைஸ் வந்து ரொம்ப மேசிவாக, நான் சொன்ன மாதிரி 50 ஃபீட் வரைக்கும் போகுங்கிறாங்க. இப்போ டூம்ஸ்டே ஃபிஷ், ஓர் ஃபிஷ் எல்லாம் இருக்குல்ல, ஸோ அதோட கம்பேர் பண்ணா கிட்டத்தட்ட அதே சைஸ் தான். ஓகேவா, ஸோ அவ்வளோ பெருசு இருக்கும். இதை உங்களுக்கு கம்பேரிசன் சொல்லணும்னா, நம்ம இந்தியன்ஸ் சராசரியாக இந்தியன்ஸ் வந்து ஒரு 9-10 பேரை வரிசையாக ஒருத்த மேலே ஒருத்த மேலே நிற்க வச்சா எவ்வளோ பெரிய ஹைட்டு போகும், அவ்வளோ ஹைட்டுக்கு வந்து இது இருக்குது. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம ஸ்கூல் பில்டிங்லாம் இருக்குல்ல, ஒரு 3-4 ஃப்ளோர் இருக்குல்ல, தரையிலேருந்து டாப் வரைக்கும் ஒரு பாம்பு இருந்தால் எப்படி இருக்கும், அவ்வளோ பெருசு. அது மட்டும் இல்லாமல் ஓர் ஃபிஷ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒல்லியாக இருக்குல்ல, இந்த பாம்பு செம்ம படவாக இருந்திருக்குது. வெயிட் வந்து 1000 கிலோ. That is almost 15 பேர் ஒருத்தன் மேலே, நம்ம மேலே 15 பேர் ஏறி நின்னா எப்படி இருக்கும், 15 இந்தியன்ஸ். அந்த மாதிரி அவ்வளோ பெரிய வெயிட்டும் கொண்டு ஒரு மிகப்பெரிய பாம்பாக இது வாழ்ந்திருக்குது. அண்ட் இதுதான் வந்து இப்போ இங்கே கிடச்சிருக்குது. எங்கள் குஜராத் கிட்ட ஒரு மைனா பல வருஷம் முன்னாடி புதஞ்சு போயிருக்கணும், அது இப்போ வெளியே கிடச்சிருக்குது. அதோட ஸ்கெலிட்டன்ஸ் கிடச்சிருக்குது, அதோட ஃபாசில்ஸ் கிடச்சிருக்குது. அதை வச்சு நம்ம இது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இவ்வளோ எடுத்துடுறோம். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு விஷம் கிடையாது, அதுதான் ஹைலைட்டு. ஸோ நம்ம லெவியத்தான், அப்புறம் வந்து இந்த உலகத்தோட அழிவை நோக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு ஃபிஷ்ஷு, ஸ்னேக் அதெல்லாம் பேசுகிறோம்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விஷத்தை கக்கும் இல்லை ஃபயரை கக்கும் அப்படின்லாம் பேசுவோம்ல. இந்த வாசுகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு பாம்பு வந்து இதோட சைஸ் எல்லாம் பார்க்குறப்போ இது வந்து விஷம்லாம் கிடையாதுங்க. இது வந்து இந்த ஆனகொண்டா மாதிரி அப்படியே கம்ப்ளீட்டாக சுற்றி சாப்பிட்டு முடிச்சிடும், சஃபகேட் பண்ணி ஒருத்தனை அப்படியே சுருள் போட்டு அவனை மூச்சு வாங்க விட முடியாமல் சாகடிச்சு அப்புறம் சாப்பிடும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அப்போ தான் மனுஷனே கிடையாது, யாரை சாப்பிட்ருக்கோம், சிங்கம் புலியெல்லாம் கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா யானையை வந்து ஒரு பாம்பு சுத்து போட்டு சாப்பிடணும்னா அது எவ்வளோ பெருசு இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்புறம் வந்து க்ரொக்கடைல்ஸை, இந்த மாதிரி மிகப்பெரிய அனிமல்ஸ்லாம் இப்போ உலகத்தில் வந்து அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இவால்வ் ஆகிட்டு வந்துட்டு இருந்த காலகட்டம். ஸோ அப்போ அந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் இது பயங்கரமாக வேட்டையாடி இருக்குது. இந்த காலகட்டத்தில் வேல்ஸ் இருக்குல்ல, இன்றைக்கி நம்ம கடலுக்குள்ளே திமிங்கலம்லாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் எர்த்தில் நடந்துட்டு இருந்துச்சு. அது இன்னும் கடலுக்குள்ளேயே போகல, அது மேமல் கரெக்டாக. ஸோ அது வந்து எர்த்துலேயே நடந்துட்டு இருந்த காலகட்டம். ஸோ அப்போ அதையுமே வந்து இது வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருந்திருக்குது. இப்போ தான் ஃபுல்லாக கடலுக்குள்ளே போய் செட்டில் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு ஸ்னேக்காக இருந்திருக்குது. இதை கண்டுபிடிச்ச உடனே தான் அந்த ரிசர்ச்சர்ஸ் வந்து வாசுகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம சிவனோட கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்போட பேர் இதுக்கு வச்சுட்டாங்க. பட் மித்தாலஜியில் இருக்கிற வாசுகியும் இந்த வாசுகியும் உண்மையா ஒன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ மித்தாலஜி வாசுகியை பற்றி சொல்கிறேன். நம்மளோட இதிகாசங்கள் படி சிவனோட கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு பேர் வாசுகி. ஸோ அந்த வாசுகின்னு பேரை கேட்டுட்டு அது ஒரு பெண் அப்படின்னு நினைப்போம். இல்லை, அதை வந்து மித்தாலஜிக்கலாக அது வந்து ஒரு ஆண் தான், சரியா? ஸோ இவங்களை வந்து வந்து நாகலோகத்தோட ஒரு கிங்காக வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஸோ நாகலோகம்னு சொல்கிறப்ப நாகாஸோட கிங், அது வந்து ஒரு ரேஸு, ரொம்ப வந்து முன்னேறின ரொம்ப விஸ்டம் இருக்கக்கூடிய ஒரு ரேஸ். அவங்களோட மன்னனாக வந்து வாசுகி அப்படிங்கிற ஒரு பாம்பு இருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய சிவன் பக்தன். அவங்க வந்து ஒரு டைம் ரெஸ்ட் இருந்த ஒரு டயத்தில் நிறைய நிறைய பேர் ரெக்வஸ்ட்லாம் பண்ணி, நாங்கள் வந்து அமிர்தம் வேணும், நெக்டர் ஆஃப் லாஞ்சிவிட்டி, வாழ்க்கை ஃபுல்லாக வந்து மரணம் இல்லாமல் வாழ்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் அமிர்தம். அதை வந்து கடைஞ்செடுக்கிறதுக்கு அசுரர்களும் தேவர்களும் வந்து அப்படியே மாற்றி மாற்றி அந்த வாசுகி பாம்பை போட்டு ஒரு மலையை போட்டு இழுக்கிற இந்த பிக்சர் நம்ம நிறைய கோவிலில் பார்த்துருப்போம். அப்படி இழுத்துட்டு இருந்தாங்களாம். அப்போ அதுலேருந்து வந்து கொஞ்சம் விஷம் வந்துருச்சு. அந்த விஷத்தை வந்து உலகத்தில் எங்கேயாவது விழுந்துச்சுன்னா அது மொத்தமாக அழிஞ்சு போயிடும், உலகமே காணாமல் போயிடும். அவ்வளோ ரொம்ப கொடிய விஷம் கொண்ட ஒரு பாம்பு. அதை வந்து வெளியே எங்கேயும் படக்கூடாதுங்கிறதுக்காக தான் சிவன் வந்து அதை எடுத்து குடிச்சிட்டாங்க. அப்போ அந்த அவர் உடம்புக்குள்ள அது போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கழுத்துலேயே அது நின்றுச்சு. இந்த பாம்பு வந்து அதுக்கப்புறம் அவரோட கழுத்தை போய் காப்பாத்துச்சு. அப்புறம் பார்வதி கழுத்தை காப்பாத்துனாங்க. ஒரு ஒரு வருஷம் சொல்லுவாங்க. பட் ஃபைனலி வாசுகி வந்து இந்த உலகத்தை வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் மரணம் தான். பட் அதையும் வென்றது வந்து சிவன் தான். அதனால அவருக்கு நான் வந்து அல்டிமேட்டாக டெடிக்கேட்டடாக இருக்கேன்.
உலகத்தில் யாரும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் வந்து தானும் அந்த விஷத்தை உண்டு செத்தா கூட பரவாயில்லன்னு நினைக்கிறது, பட் காப்பாற்றிட்டாங்க. பட் அந்த ரிஸ்க் எடுத்ததுக்காக வந்து நான் அவருக்கு என்றைக்குமே அவரோட கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு வாசுகி வந்து சிவனோட கழுத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த வாசுகியும் இந்த வாசுகியும் ஒன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டும் ஒன்றுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்த வாசுகி நம்ம இதிகாச கதைகள் படி ஒரு மிகப்பெரிய விஷத்தெல்லாம் கக்குச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாசுகின்னு நம்ம நேம் பண்ணியிருக்கிற பாம்புக்கு வந்து விஷமே கிடையாது அப்படிங்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த வாசுகியும் அந்த வாசுகியும் ஒன்னான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் ஏன் இந்த பேர் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் ஒரு கதை இருக்குது, ரொம்ப ஃபேமஸாக நம்ம வந்து ஒரு சாமியை கும்பிட்டுட்டு இருக்கோம். இன்றைக்கும் எல்லா கோவில்களையும் வந்து நாகருக்குன்னு ஒரு தனி மரியாதை கொடுக்கப்பட்டுட்டு இருக்குது. இந்தியாவில் கண்டுபிடிச்ச ஒரு பஞ்ச் ஆஃப் ஃபாசில்ஸுங்கிறதுனால அந்த பேரை கொடுத்துருக்கோமே தவிர அதை தாண்டி இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ப்ளஸ் இந்த பாம்பு ஆனால் இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க பாரு, அதுதான் வந்து உலகத்தோட எண்டோட அறிகுறி அப்படின்னு யாரும் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா இதை கண்டுபிடிச்சது நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி 2005ல. அது என்னங்கிறத ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இன்னும் வந்து இத்தனை வருஷம், ஒரு 9 வருஷம் ஆயிடுச்சே தவிர இதை கண்டுபிடிச்சது 2005லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. 9 வருஷம் நம்ம அதை ரிசர்ச் பண்ணி எல்லாருக்கிட்டையும் சொல்லி இங்கே பாருப்பா Titanoboa தான் வேர்ல்டுலேயே பெரிய பாம்புன்னு யாரும் சொல்லாதீங்க, அதை அடிச்சுக்கிறதுக்கு எங்ககிட்ட வந்து Vasuki Indicus அப்படிங்கிற ஒரு பாம்பு இருக்குங்கிறத வந்து சொல்லியிருக்கோம். எனக்கு இது எல்லாத்தையும் மொத்தமாக பார்க்குறப்ப ஒரு விஷயம் ரொம்ப கிரேசியாக இருந்துச்சு. நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை வந்து நம்ம லைஃப்பில் வந்து இன்றைக்கி இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கப்போ நம்ம வந்து மேபி நீங்கள் சேடாக இருந்திருப்பீங்க, ஒரு ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. ஹாப்பியாக இருந்தால் பிரச்சனை இல்லைப்பா, ஹாப்பினஸ் தான் எல்லாருமே வாழ்க்கையில் ஓட்டுறது. நீ சந்தோஷமாக இருந்துட்டேன்னா நீ சூப்பர் மாசு, நீ சந்தோஷமாகவே இருந்துக்கோ. பட் ஒருவேளை நீங்கள் சேடாக இருந்தீங்கன்னா நம்ம சேட்னஸில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த உலகமே ரொம்ப அன்ஃபேராக இருக்குது, நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியல, நம்மளை விட்டு எல்லாரும் போகிறாங்க, இல்லை ஃபினான்ஷியலி பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளுக்கு இந்த 3 நாளுக்குள்ளே தான் நம்மளுக்கு சுற்றிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே காமனாக இந்த மாதிரி பிரச்சனை தான். அதுக்குள்ளேயே நம்ம முடங்கி போய் இது அறிகுறி, அப்புறம் வந்து இந்த மூட நம்பிக்கைக்குள்ளெல்லாம் ஒளிஞ்சு போய் இவனை பார்த்தா பிரச்சனை, இவனை பார்க்கலனா பிரச்சனை, அப்பெல்லாம் ஏதோ 1000 விஷயத்துக்குள்ளே போய் மாட்டிகிட்டு இருப்போம். But actually think of it, நம்ம வாழ்ந்து நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிற அதே இடத்துல இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு வீட்லேயோ இல்லை ஸ்கூல்லையோ ஆஃபீஸ்லேயோ பஸ்லேயோ உட்காந்துட்டு இருப்பீங்க. இதே இடத்துல மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி வாழ்ந்த மிகப்பெரிய அனிமல்ஸ், இந்த உலகத்தையே ஆட்சி செஞ்ச அனிமல்ஸ், டைனோசர்ஸாக இருக்கட்டும், இந்த வாசுகி இண்டிகஸாக இருக்கட்டும், டைட்டான் போவாவாக இருக்கட்டும், அது எல்லாமே இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்க. அப்படியே காணாமல் போய் அப்படியே ஏதோ இடத்துல ஒரு ஃபாசிலாக போய் மக்கி போய் கிடக்குது. இங்கே யாரோட வாழ்க்கையுமே வந்து அவ்வளோ பெரிய ஒரு வாழ்க்கையும் கிடையாது, அவ்வளோ சின்ன ஒரு வாழ்க்கையும் கிடையாது. We are just passing clouds, அவ்வளோதான். ஸோ நம்மளோட வாழ்க்கை இதெல்லாம் பார்க்குறப்போ நம்ம என்ன என்ன பண்ணிட்டோம்னு நம்ம இப்போ இவ்வளோ தெனாவட்டாக இருக்கோம், இல்லை என்ன பண்ணிட்டோன்னு இவ்வளோ பெரிய விஷயமா யோசிக்கிறோங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ நம்ம லைஃப் வந்து ரொம்ப சிம்பிளாக, நம்மளோட எர்த்துக்கு வந்து கோடிக்கணக்கான வருஷம் வரலாறு இருக்குது. அதில் நம்ம வாழ போகிறது கொஞ்சம் 100 வருஷம் தான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, 100 ரூபாய் கேட்டால் ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, 1 கோடி ரூபாய் கேட்டால் ஏய் என்னடா அவ்வளோ இருக்குமா அப்படின்னு யோசிப்போம். நம்ம எர்த்து வந்து பல கோடி வருஷம், ஓகேவா, நூற்றுக்கணக்கான கோடி வருஷமாக வந்து இருக்கிற எர்த்தில் வந்து நம்ம எவ்வளோ வாழ்ந்துட போகிறோம்? ஒரு 70 வயசு 80 வயசு வாழ்ந்துட்டு போகிற நம்ம, இந்த உலகமே நம்மளுக்கு எதிராக இருக்குது, இந்த உலகமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது என்னெல்லாமோ யோசிக்கிறோம் தெரியுமா? அப்படி எதுவுமே கிடையாது. We are nothing but ஏதோ அடிக்கிற காற்றுல பறக்கிற தூசின்னு தோணுது. அது எனக்கு இந்த மாதிரி கண்டென்ட்லாம் பார்க்குறப்ப எனக்கு அதான் தோணும். இந்த உலகம் வந்து ஒரு பாம்பு வர்றதுனாலையோ இல்லை வந்து கடலுக்குள்ளே இருக்கிற ஒரு மீன் வர்றதுனாலையோ இந்த உலகத்தை எதுவுமே பண்ண முடியாது. இந்த உலகம் நம்மெல்லாம் இப்படி யோசிக்கிறதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. நம்ம செத்து மக்கி அதுக்கப்புறம் நம்மளோட பல நூறு ஜென்ரேஷன் மக்கி போனதுக்கப்புறமும் இந்த உலகம் இருக்கும். இது எதுவுமே நம்மளோட கண்ட்ரோலில் இல்லை. இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆக வேணாம். உங்கள் வாழ்க்கையில் அட் சம் லெவல் நீங்கள் ஏதாவது மூட நம்பிக்கை வச்சுருந்தீங்கன்னா அதை தூக்கி போட்டுட்டு ஹிஸ்ட்ரியை திரும்பி பாருங்கள். அதை விட ஒரு மிகப்பெரிய ஸ்பிரிச்சுவாலிட்டியே கிடையாது. நாளைக்கு நான் உங்களோட ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி எக்ஸைட்டிங்காக பேசினா எக்ஸைட் ஆவாங்கன்னா அவங்க கிட்ட ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ண வேறு ஏதாவது நான் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Madan Gowri ன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணுங்கள். அங்கே வந்து verified profile, you can easily spot me, follow பண்ணுங்கள். அடுத்து நான் என்ன பேசணுங்கிறத டிஎம்ல அனுப்புங்க. இங்கேயும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Love you all, take care, bye, cheers MG Squad, cheers.